வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே, பாய்ஸ் கம்பெனி டு அருவங்காடு சாலை, தேசிய நெடுஞ்சாலை சாலை. இந்த சாலையில் பல வாகனங்கள் வந்துட்டு இந்த சாலையில் கடக்கூடிய நம்ம பார்த்துருப்போம். இந்த சாலையில் என்ன ஒரு இதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே சாலை ரொம்ப பழுதடைஞ்சு கிடக்குது. இதில் என்னென்னா ஒரு டூ வீலரோ இல்லை ஏதாவது வந்தால் கூட இந்த சாலையில் வந்துட்டு விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி விபத்துக்களும் ஏற்பட்டிருக்குது. அவ்வளோ மோசமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், நம்ம அந்த சாலையை நம்ம போய் பார்க்கலாம். அதாவது ஒரு தொடர் மழையோ இல்லை சடனாக மழை பெய்யுது பார்த்தீங்களா, மழை பேஞ்ச உடனே சாலை வந்துட்டு அவ்வளோ மோசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக இது மண் மாதிரி இருக்குது இந்த சாலை எல்லாமே அவ்வளோ மோசமாக இருக்குது. ரோடு மார்ஜின் இது. சப்போஸ் இரவு நேரத்தில் ஏதாவது வாகனங்கள் வந்துச்சுன்னா கட்டாயமாக விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு அதிகமாக இருக்கும். இனி நம்ம போகலாம். அந்த இடத்துல பாருங்கள் சாலை எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு. இப்போ இந்த சாலையெல்லாம் இதே பண்ண முடியல. இந்த சாலையிலே பார்க்கல எவ்வளோ வாகனங்கள், கனரக வாகனங்கள், அது மாதிரி கார் போன்ற வாகனங்கள்லாம் வந்துட்டு பயணம் செஞ்சுட்டே இருக்குது. ரோடு பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு. இந்த சாலை வந்துட்டு அவ்வளோ மோசமாக இருக்கக்கூடிய ஒரு சாலை. இரவு நேரத்தில் இந்த இடத்துல பார்த்தாலே சுற்றி விட்டு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஸ்ட்ரீட் லைட்டும் கிடையாது. வரக்கூடிய வாகனங்கள் கட்டாயமாக விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்பகுதியில் இருக்கவங்களே சொல்கிறாங்க அடிக்கடி விபத்துக்களும் ஏற்படுது அப்படின்னு. ஏன்னா டூரிஸ்ட் வரக்கூடிய சாலை, அவங்களுக்கு தெரியாது இந்த சாலை இப்படி இருக்குது அப்படின்னு. நெடுஞ்சாலைத்துறை வந்துட்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த சாலையை சீர் செய்யணும் அப்படின்னு பகுதி மக்கள் வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த சாலையோட ஒரு பகுதியில் இருக்கும், இன்னொரு பகுதி சாலை பாருங்க எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு. இதில் அந்த ரோடு மார்ஜினை விட்டு எவ்வளோ தூரம் கீழே இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். அது மாதிரி இந்த பகுதியும் பார்த்தீங்கன்னா மண் சரிவுக்கான ஆபத்துகளும் நிறையா இருக்குது. அது பாருங்க, இந்த இடத்துல ஒரு ரிவிட்மெண்ட்டும் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி மக்கள் சொல்லியிருக்காங்க. அருவங்காடு பாய்ஸ் கம்பெனி செல்லக்கூடிய அந்த சாலை அருவங்காட்டிலேருந்து ஒரு 50 மீட்டருக்குள்ளேயே அந்த சாலை அமைஞ்சிருக்குது. ஒரு மிக முக்கியமான ஒரு சாலை. உதகைக்கு இந்த சாலையை வந்துட்டு அதிக வாகனங்கள் வந்து கடக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த டூரிஸ்ட் சமயத்துலாம் நிறைய வாகனங்கள் இப்பகுதியில் வந்துட்டே இருக்கும். இதில் பாருங்கள், அந்த இடத்துல எவ்வளோ மோசமாக இருக்குது அந்த சாலைன்னு. ஏன்னா இரவு நேரத்தில் கட்டாயமாக தெரியாது. அந்த இடத்துல ஒரு காரோ இல்லை ஒரு டூ வீலர் மாட்டிடுச்சுன்னா கட்டாயமாக பெரிய விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அந்த இடத்த நம்ம பார்க்கல எவ்வளோ மோசமாக இருக்குன்னு. ஏன் இந்த சாலையிலேயே நம்ம நடக்கிறோன்னா, இந்த சாலை வந்துட்டு அமைச்சிருக்காங்க, புதுசாக அமைக்கப்பட்ட ஒரு சாலை. ஒரு பேஞ்ச ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பெய்யக்கூடிய அந்த கனமழையிலேயே இந்த சாலை வந்துட்டு நிற்கிறது இல்லை, அப்படியே அடிச்சுட்டு போயிடுது. நீங்கள் பார்க்கலாம் அந்த சாலை எப்படி இருக்குன்னு.
இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இது காவா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. காவா கிடையாது, மழையினால இது வந்து மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு ஒரு பள்ளம் ஏற்பட்டிருக்குது. அதே மாதிரி இப்பகுதியிலையும் 2 அடிக்கு ஒரு பள்ளம் ஏற்பட்டிருக்குது. இந்த சுற்றி வட்டார பகுதியில் எங்கேயுமே ஸ்ட்ரீட் லைட்டும் கிடையாது. வரக்கூடிய வாகனங்கள் ஒருவேளை ஓவர்டேக் பண்ணாலோ இல்லை மேலேருந்து கீழே இறங்கக்கூடிய, அதாவது அருவங்காட்டிலேருந்து கீழே பாய்ஸ் கம்பெனி செல்லக்கூடிய அந்த சாலையில் போக்குற யாராவது வாகனங்கள் ஓவர்டேக் பண்ணாங்கன்னா கட்டாயமாக இந்த பள்ளத்தில் கவுந்துச்சுன்னா பெரிய விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக இருசக்கர வாகனங்கள் வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்க இந்த பகுதியில். காரணம் என்னன்னா இந்த ரோடு வந்து ரொம்ப பழுதடைஞ்சு கிடக்குது. ஏதாவது விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். இப்பகுதி மக்களே ஒரு பெரிய கோரிக்கையாக வச்சுருக்காங்க. பாருங்க, இது கூட காவா மாதிரி இருக்குது. இன்னும் நம்ம கூட நம்ம போய் பார்க்கலாம். இது நம்ம அந்த காவா போன்ற பகுதியிலெல்லாம் நடந்து செல்ல தேசிய நெடுஞ்சாலையில தான் நடந்து போயிட்டுருக்கோம். இப்போது சாலையை விரிவாக்கப்பட்ட ஒரு சாலை. இந்த விரிவாக்கப்பட்ட சாலையில் இந்த ரோடு தள்ளி இந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு அந்த கருங்கல் மற்றதெல்லாம் போட்டு ரோடை சரி பண்ணியிருந்தாங்க. அப்போது தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய மழை ஒரு 2 மணி நேரம் பெஞ்சுன்னா அந்த மழையில் இந்த சாலை தாங்கக்கூடியதில்லை. பாருங்கள் எவ்வளோ லேயர்ஸ் இருக்குதுன்னா அவங்களும் லேயர்ஸில் தான் போட்டிருக்காங்க. போடுறப்போ பார்த்தீங்கன்னா சாலை அவ்வளோ மோசமாக இருக்குது. பெரிய விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் வந்துட்டு ஒரு கோரிக்கையாக வச்சுருக்காங்க. இப்பகுதியில் இருக்கக்கூடிய தாமஸ் அவர்கிட்ட கேட்டுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க. இந்த மலைப்பகுதியில் இந்த சாலை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த போட்ட ஜல்லிலாம் வந்து ரோட்டுக்கு வெளியே வந்துடுதுங்க அதிக மழையில். இதனால் வந்து வரக்கூடிய வாகனங்கள் வந்து மேலே சரிஞ்சு நிறைய பேர் வந்து கீழே விழுந்திருக்காங்க. அதில் 3 பேர் நானே வந்து அவங்கள வந்து தூக்கி விட்ருக்கேன் இங்கே விபத்தில் இருந்தவங்கள. அதனால் இந்த சரியான நேரத்தில் வந்து இந்த ரோடு பகுதியை வந்து பார்த்து இந்த அரசாங்கம் வந்து பார்த்து சரி செய்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த சாலையை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ மோசமாக இருக்குது இந்த சாலை அப்படின்னு. இதில் என்னென்னா இந்த காலாண்டு விடுமுறையினால் உதகைக்கு அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வரக்கூடியதை நம்ம பார்த்துருந்தோம். இப்போயே நம்ம கொஞ்ச நேரம் இருக்கப்போ எவ்வளோ வாகனங்கள் வந்துட்டு கிராஸ் ஆகி போச்சுன்னு நீங்கள் பார்த்துருக்கலாம். அதேமாதிரி உள்ளூரில் வாகனம் ஓட்டுநர்களும் சொல்கிறாங்க, இது மாதிரி 3-4 டைம் ஆகி போச்சுங்க, நாங்கள் கவனமாக வந்துடுவோம். ஆனால் வெளியேருந்து வரவங்க வந்துட்டு அது தெரியாமல் இதில் குழியிலையோ இல்லை இந்த பழுதான சாலையிலேயோ விழுந்து விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது சரி பண்ணுற வரைக்குமாவது இந்த இடத்துல வந்து ஒரு எச்சரிக்கை பலகை, அதான் மெதுவாக செல்லணும், இல்லைனா ஒரு பேரிகேட் மாதிரி இந்த இடத்துல வைக்கப்பட்ட விபத்துகள் வந்துட்டு தவிர்க்கப்படும் இந்த சாலையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா டூரிஸ்ட்டுக்கு அவங்களுக்கு தெரியாது இந்த சாலை இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் தெரியாது. அவங்க நார்மலாக எப்போவுமே வர மாதிரி வந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம் வாகனங்களாக வந்துட்டு எப்படி ஓவர்டேக் பண்ணாங்க அப்படின்னு. இதில் கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணாங்கன்னு வைங்களேன், அந்த பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய மக்களும் வாகன ஓட்டிகளும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எச்சரிக்கை பலகை இங்கே வைத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. கூடிய விரைவில் இந்த சாலையும் சரி செய்ய தரணுன்ற மாதிரியும் ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க.
The Big Shop.
வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.